அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அருமைக்காரர் ஈரோடு தூரன் வி மனோகர கவுண்டனுடைய பொங்கல் மற்றும் உழவர் தினம், திருவள்ளுவர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த உலகத்திற்கே ஒளி தருவது சூரியன். அந்த சூரியனுக்கு பொங்கல் நாளன்று எல்லோரும் ஒன்று கூடி பொங்கல் வைத்து சூரியனுடைய அருளை பெற்று, சூரியன் எப்படி பிரகாசிக்கின்றதோ அதை போல நம்முடைய வாழ்விலே நாம் பிரகாசிக்க வேண்டும் என்று சூரிய பகவானை நாம் வணங்குவோம். இரண்டாம் நாள் உழவர் திருநாள். உழவருடைய வாழ்க்கை மேன்மேலும் வளருவதற்காக இறைவனிடத்திலே வேண்டுகோள் வைக்கின்ற நாள். உழவர்கள் விளைவிக்கின்ற விவசாய பொருட்கள் அவர்களுக்கு மன நிறைவை தருகின்ற விலையை கொடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் தன்னிறைவு பெற வேண்டும் என்றும் இந்த நேரத்திலே இறைவனிடத்திலே வேண்டுகோள் வைக்கின்றோம். விவசாயிகளுடைய விளை பொருட்கள் விளைவிக்கின்ற விவசாயிகளுக்கு மன நிறைவை தந்தால்தான் தொடர்ந்து அவர்கள் விவசாயம் செய்வார்கள். அப்படிப்பட்ட விவசாயத்தை சிறப்பாக்க இறைவனிடத்திலே வேண்டுவோம். அன்றைக்கு மாடுகளுக்கு பொங்கல் வைப்போம். இந்த மாட்டில் அனைத்து தெய்வங்களும் இருக்கின்றன. எத்தனை தெய்வங்களை நாம் வணங்கி வழிபாடு செய்கின்றோமோ அத்தனை தெய்வங்களும் இந்த மாட்டிலே இருக்கின்றன. உங்கள் வீட்டில் மாடுகள் இருந்தால் அவற்றை பூஜை செய்து அதை கோமாதாவாக நினைத்து அவற்றின் அருளை பெறுங்கள். இல்லை என்றால் எங்கெங்கெல்லாம் அன்றைக்கு கோமாதா பூஜை நடக்கிறதோ அதிலே கலந்து கொண்டு நாமும் கோமாதாவின் அருளை பெற வேண்டும். மூன்றாவது நாளாக இருக்கின்ற திருவள்ளுவர் தினம், இந்த உலகத்திற்கு பொது மறையாக இருக்கின்ற திருவள்ளுவர் தினத்தில் திருவள்ளுவர் கொண்டாடுவோம். திருவள்ளுவர் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரத்தில் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறளை சொல்லியிருக்கின்றார். இதில் முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது வான் சிறப்பு. அதிலே பத்து குறளை சொல்லியிருக்கின்றார். பத்தாவது குறளை நீரின்றி அமையாத உலகு என்று ஆரம்பிக்கின்றார். இந்த உலகத்தில் நீரின்றி இல்லை என்று சொன்னால் உலகம் அமையாது என்று சொல்வதின் பொருளைப் போல நாம் ஒவ்வொருவரும் நீரை சேமிக்க வேண்டும். ஏரிகள், குளங்கள் போன்றவற்றை தூர்வாரி அவற்றை நீரை நிரப்பி நீரை சேமிக்க வேண்டும். புதிது புதிதாக நம்மூர் பகுதிகளிலே சின்ன சின்ன குளங்களை வெட்டி, சின்ன சின்ன ஏரிகள் வெட்டி, ஊர் மக்களெல்லாம் சேர்ந்து வெட்டி அவற்றிலே நீர் சேமித்து நீர் வளத்தை பெருக்க வேண்டும். மழையை பொழிகின்ற மரங்களை நட்டு மழையை பொழியச் செய்ய வேண்டும். எல்லோருக்கும் இந்த ஆண்டு சிறப்பாக அமைய எல்லாம் வல்ல இறைவனையும் அனைத்து கொங்கு வேளாள கவுண்டருடைய குல தெய்வங்களையும் வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.